வணக்கம். இன்று நாம் ஈரானிய குடியரசுத் தலைவர் கொலையின் அல்லது இறப்பின் பின்னணியில் உள்ள செய்திகள், வதந்திகள் பற்றி பார்ப்போமாக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு அப்போது சமூக வலைத்தளங்கள் இல்லாத நிலையிலும் அப்போது இந்தியாவினுடைய முக்கிய தலைவியாக இருந்த இந்திரா காந்தியின் மகன் விமான விபத்தில் கொல்லப்பட்ட போது அவரை சிஐஏ கொன்றது என ஒரு புறம் வதந்தி அடிபட, மறுபுறம் இல்லை அவரை இந்திரா காந்தியே கொன்றார் என்று கூட வதந்திகள் அடிபட்டன. இந்த வதந்திகள், சதிக்கோட்பாடுகள், அதிலும் பொதுவாக இப்படிப்பட்ட ஐயத்துக்கிடமான விமான விபத்துகள், வான் விபத்துகள் நடக்கும்போது அதிகளவு ஐயங்கள், சதிக்கோட்பாடுகள் முன்வைக்கப்படுவது வழமை. ஈரானின் குடியரசுத் தலைவர் இப்ராஹிம் ரைசி, அவருடன் பயணித்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லா ஹியன் ஆகியோர் பயணித்த உலங்கு வானூர்தி காணாமல் போனதிலிருந்து தொடர்ச்சியாக சதிக்கோட்பாடுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. செய்மதி மூலம் கொல்லப்பட்டனர், செயற்கை மூடுபனி உருவாக்கப்பட்டது, லேசர் கதிர் மூலம் கொல்லப்பட்டனர், ஆளிலி விமானம் மூலம் கொல்லப்பட்டனர். ஈரானிய உச்சத்தலைவர் அயத்துல்லா கொமெனியின் மகன் தான் பதவிக்கு வருவதற்காக குடியரசுத் தலைவரை கொன்றார். இஸ்ரேல் கொன்றது, அமெரிக்கா கொலை செய்தது, ஈரானில் ஒரு பெரிய பதவி போட்டி உருவாகப் போகின்றது என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றுக்கு எந்த விதமான குறைச்சலும் இல்லை என்று சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளில் அமெரிக்கா கனடிய வான்படைக்கு என உருவாக்கிய பெல் டூ ஒன் டூ என்ற பழைய உலங்கு வானூர்தியை, அதாவது ஹெலிகாப்டரை பாவித்து அஜர்பைஜானிலிருந்து ஈரானை நோக்கி இந்த இரண்டு தலைவர்களும் பயணம் செய்தது தவறு என்று கூட குற்றஞ்சாட்டப்படுகின்றது. மற்றது இருவரும் ஒரே உலங்கு வானூர்தியில் சென்றிருக்கக்கூடாது என்றும் கண்டனங்கள் வருகின்றன. இருபது இறப்பையும் ஈரானில் பலர் வான வேடிக்கையுடன் கொண்டாடினர் என்றும் செய்திகள் வருகின்றன. ஈரானால் தமது மண்ணில் போர் நடக்கின்றது என நம்பும் பலஸ்தீனியர்களும் காசா நிலப்பரப்பில் இவர்களுடைய இறப்பை கொண்டாடுகின்றனர் என்றும் செய்திகள் வருகின்றன. அரபு நாடுகளில் வா வாழும் சுனி இஸ்லாமியர்கள் ஷியா இஸ்லாமியர்கள் இவர்களின் இறப்பை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றனர் என்றும் செய்திகள் வருகின்றன. எந்த ஒரு நாட்டிலும் ஒரு தலைவர் சடுதியாக இறந்தபின் குழப்ப நிலை ஏற்படுவதுண்டு. புதிய தலைவர் யார்? அவர் சுமூகமாக தேர்ந்தெடுக்கப்படுவாரா? அவர் கொண்டு வரும் கொள்கை மாற்றங்கள் என்ன போன்ற கேள்விகள் ஒரு அரசியல் தடமற்ற நிலைமையை ஏற்படுத்தும்.
அதனால் ஈரானின் குடியரசுத் தலைவர் மட்டுமல்ல, அவரது வெளியுறவுத்துறை அமைச்சரும் கொல்லப்பட்டுள்ளார். ஈரானை பொறுத்தவரை அங்கு பல அதிகார மையங்கள் உள்ளன. கொல்லப்பட்ட இப்ராஹிம் ரைசி மிக உயர்ந்த அதி அதிகார பதவியில் இருக்கவில்லை. அவர்களும் பார்க்க அதிக அதிகாரம் கொண்ட உச்ச தலைவர், அதாவது சுப்ரீம் லீடர் அயத்துல்லா கொமெய்னி இருக்கின்றார். ஈரானின் அரசியலை பற்றி அறிவதற்கு முன்னர் அங்குள்ள அதிகார மையங்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும்.
ஈரானில் உள்ள முக்கிய அதிகார மையங்கள். முதலாவது அதிகார மையம் குடியரசுத் தலைவர். இவர் மக்களால் நேரடியாக நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்படுவார். இரண்டாவது அதிகார மையம் நாடாளுமன்றம். இருநூற்று தொன்னூறு உறுப்பினர்களைக் கொண்ட நாடாளுமன்றம் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்படும். ஈரானிய நாடாளுமன்றம் இஸ்லாமிக் கன்சல்டேட்டிவ் அசெம்பிளி என அழைக்கப்படும். மூன்றாவது அதிகார மையம் அறிஞர்கள் சபை. இது மக்களால் எட்டு ஆண்டுகளுக்கு ஒரு தடவை தெரிவு செய்யப்படும். இதில் எண்பத்தெட்டு உறுப்பினர்கள் உள்ளனர். நான்காவது அதிகார மையம் உச்சத்தலைவர். இவர் அறிஞர் சபையின் மூன்றில் இரண்டு பங்கு உறுப்பினர்களின் ஆதரவுடன் தேர்ந்தெடுக்கப்படுவார். இந்த பதவிக்கு கால எல்லை இல்லை. ஐந்தாவது அதிகார மையம் அரசமைப்பு பாதுகாவலர் சபை. இது உச்சத்தலைவரால் நியமிக்கப்படும் பன்னிரண்டு உறுப்பினர்களைக் கொண்டது. அறிஞர் சபை அதிபர் தெரிவிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் போட்டியிடும் வேட்பாளர்கள் முதலில் அரசமைப்பு பாதுகாவலர் சபையின் அனுமதியை பெற வேண்டும். ஆறாவது அதிகார மையம் ஈரானிய படைத்துறை. இவற்றில் உச்சத்தலைவர் பதவியே அதிக அதிகாரம் கொண்டதாகும். ஈரானிய படைத்துறையின் தளபதி உச்சத்தலைவரே. அவரே நீதித்துறையில் உயர் பதவிகளில் இருப்போரையும் அரச ஊடகத்துறைக்கு பொறுப்பானவரையும் நியமிக்கின்றார். உச்சத்தலைவரால் நாடாளுமன்றம் இயற்ற முயலும் சட்டங்களையும் நிறுத்த முடியும்.
ஈரானிய குடியரசுத் தலைவர் இப்ராஹிம் ரைசியும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹுசைன் அமீர் அப்துல்லாஹியனும் சடுதியாக காலமானது ஈரானின் அரசின் செயற்பாட்டில் பாரிய பின்னடைவை ஏற்படுத்தாத வகையில் உச்ச தலைவர் அயத்துல்லா கமேனி மற்றும் பன்னிரண்டு உறுப்பினர்களை கொண்ட அரசியலமைப்பு பாதுகாவலர் சபை, படைத்துறையினர் அதாவது ஐஆர்ஜிசி எனப்படும் இஸ்லாமிய புரட்சி படை ஆகியவை தங்களுக்கிடையே முருகம் ஏற்படாமல் இருந்தால் இந்த புதிய குடியரசுத் தலைவர் தேர்வு தேர்தல் அமைதியாக நடக்கும். இந்த பதவி மாற்றம், ஆட்சி மாற்றம் சுமூகமாக நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
ஈரானிய குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடத் தேவையான தகமைகள்.
ஒன்று, ஈரானில் பிறந்த ஈரானிய குடிமகனாக இருக்க வேண்டும். இரண்டு, ஈரானிய அரச மதமான இஸ்லாம் மீதும் இறைவன் மீதும் நம்பிக்கை உள்ளவராக இருக்க வேண்டும். மூன்று, ஈரானிய அரசியல் யாப்பிற்கு விசுவாசமுள்ளவராக இருக்க வேண்டும். நான்கு, இருபத்தொன்று வயதிற்கு மேற்பட்டவராக இருக்க வேண்டும். ஐந்து, அரசமைப்பு பாதுகாவலர் சபையின் அங்கீகாரம் பெற்றவராக இருக்க வேண்டும்.
ஈரானில் மிதவாதிகளுக்கும் மதவாதிகளுக்கும் இடையில் ஒரு போட்டி நீண்ட காலமாக நிலவுகின்றது. இந்த போட்டி இருப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலும் ஈரானில் நடந்த பெண்கள் உரிமை தொடர்பான ஆர்ப்பாட்டங்களின் போது வெளிப்பட்டது. அதன் பின்னணியையும் அதன் பின்விளைவுகளையும் ஈரான மத ஈரானின் மதவாத ஆட்சிக்கு அது எப்படி அச்சுறுத்தலாக அமையும் என்பதையும் அதை எப்படி வெளிநாடு வெளிநாட்டு சக்திகள் பாவிக்கும் என்பதையும் ஈரானுடைய உச்சத்தலைவர் அயத்துல்லா கொமேனி நன்கு அறிந்திருந்தபடியால் அந்த ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கும்படி அவர் உத்தரவிட்டார். அடுத்த குடியரசுத் தலைவர் வேட்பாளர்கள் தெரிவும் தேர்தலும் குளறுபடியின்றி நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. ஈரானில் புதிய குடியரசுத் தலைவர் தெரிவில் குழப்பம் ஏற்படுமா இல்லையா என்பதை எரிபொருள் விலையில் ஏற்படும் மாற்றத்தை வைத்து அறிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, தங்க விலை ஏறுகின்றதா இறங்குகின்றதா என்பதை வைத்தும் அறிந்து கொள்ளலாம். ஈரானின் குடியரசுத் தலைவர் காணாமல் போனதுடன் எரிபொருள் விலை அதிகரித்தது. அந்த செய்தியுடன் சவுதி அரேபியாவின் மன்னருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டது என்பதாலும் எரிபொருள் விலை உடனடியாக சற்று அதிகரித்தது. ஆனால் பின்பு அந்த அதிகரிப்பெல்லாம் இழந்து எரிபொருள் விலை வீழ்ச்சி எரிபொருளுடைய விலை வீழ்ச்சி அடைய தொடங்கி தொடங்கியுள்ளது. அப்போ இந்த எரிபொருள் விலை உறுதியாக இருப்பதுபடியால், கண்டபடி ஏறாமல் இருக்கிறபடியால் ஈரான் ஈரானிலும் அரசியல் உறுதிப்பாடு இருப்பதற்கு வாய்ப்புண்டு. உலகத்திலும் உலக பொருளாதாரத்திலும் அது பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதையும் நாங்கள் அதிலிருந்து உணர்ந்து கொள்ளலாம். அதாவது எரிபொருள் விலை உறுதியாக இருப்பதால் ஈரானிலும் உலகத்திலும் அரசியல் உறுதிப்பாடு பாதிக்கப்பட மாட்டாது என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் ஈரானில் புரட்சி ஏற்பட்டு ஈரானில் மதவாதம் கலந்த மக்களாட்சி உருவானதிலிருந்து ஈரானையிட்டு அமெரிக்கா, இஸ்ரேல் மட்டுமல்ல பல அரபு நாடுகளும் கரிசனை கொண்டுள்ளன. அதிலும் முக்கியமாக லெபனான், ஈராக், சிரியா, பலஸ்தீனம், ஏமன், சூடான், பாரேன் ஆகிய நாடுகளில் ஈரானின் ஆதரவு பெற்ற படைக்குழுக்கள் செயற்படுவது ஈரானின் எதிரிகளை அச்சமடைய வைத்துள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக இந்த படைக்குழுக்களை வளர் வளர்ப்பதில் மூவர் ஈடுபட்டிருந்தனர்.
முன்னாள் படைத்தளபதி சுலைமானி காசிம், தற்போது கொல்லப்பட்ட குடியரசுத் தலைவர் ரைசி, வெளியுறவுத்துறை அமைச்சர் அமீர் அப்துல்லாஹின் ஆகியோர் ஆகிய மூவருமே இந்த படைக்குழுக்களுக்கு ஆதரவு கொடுப்பதிலும் வளர்ப்பதிலும் முக்கிய பங்கு வகித்திருந்தனர். சுலைமானியை அமெரிக்கா பகிரங்கமாக அறிவித்து கொலை செய்துவிட்டது. இப்ராஹிம் ரைசியும் அவரது வெளியுத்துறை வெளியுறவுத்துறை அமைச்சரும் இந்தியா, பாகிஸ்தான், இலங்கை ஆகிய நாடுகளுடன் தமது ஒத்துழைப்பை விரிவுபடுத்தினார்கள். உக்ரைன் போர் தொடங்கிய பின்னர் ஈரான் தனது படைக்கலன்களின் வலிமையை உலகிற்கு உணர்த்தியுள்ளது. ரஷ்யாவுடன் தனது தொடர்பை ஈரான் நெருக்கமாக்கியுள்ளது. ரஷ்யாவிற்கு படைக்கலன்களை விற்பனை செய்து தனது பொருளாதாரத்தை ஈரான் வளப்படுத்துகின்றது. ரஷ்யாவிற்கு ஆளிலி எனப்படும் ட்ரோன்களை விற்பனை செய்து நூற்றி நாற்பது மில்லியன் டாலர்கள் மட்டுமல்ல, பிரித்தானிய பிரித்தானிய தயாரிப்பு என்லோ என்னும் தாங்கி எதிர்ப்பு ஏவுகணை ஒன்றையும், அமெரிக்க தயாரிப்பு ஜெவலின் என்னும் தாங்கி எதிர்ப்பு ஏவுகணை ஒன்றையும் மற்றும் விமான எதிர்ப்பு ஏவுகணையான ஸ்டிங்கர் என்பதையும் ரஷ்யாவிடமிருந்து ஈரான் பெற்றுக் கொண்டுள்ளது. இவை உக்ரைன் போரில் ரஷ்யா உக்ரைனிடமிருந்து அபகரித்த அல்லது கைப்பற்றிய படைக்கலங்களாகும். அவற்றில் சிலவற்றை ரஷ்யா ஈரானுக்கு வழங்கியுள்ளது. அப்போ அதை வைத்துக்கொண்டு, அந்த படைக்கலங்களை வைத்துக்கொண்டு ஈரான் அதை பிரதி பண்ணி ரிவர்ஸ் என்ஜினியரிங் மூலம் தானும் அதில் போல அல்லது அதிலும் சிறந்த படைக்கலங்களை, ஏவுகணைகளை உருவாக்க முடியும் என்ற அச்சம் தற்போது மேற்கு நாடுகளிடம் உள்ளன. இப்போ இவை யா ரஷ்யாவுடைய அதிபர் புட்டினுடன் கொல்லப்பட்ட ஈரானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் நெருக்கமான உறவை வைத்திருந்தார் என்று கூட சொல்லப்படுகின்றது. அப்போ ஏற்கனவே சுலைமானியை கொன்று கொன்றவர்கள் அமெரிக்கா என்பதை நாங்கள் பார்த்தோம். அதுபோல இவர்கள் இருவரையும் யார் கொன்றிருப்பார்கள் என்ற ஒரு ஐயம் எழுவது இயல்பான ஒன்றே. தற்போது உள்ள புவிசார் அரசியல் சூழலில் ஈரானில் குழப்ப நிலை தோன்றுவதையோ அல்லது ஈரானை மேலும் சினப்படுத்துவதையோ அமெரிக்கா விரும்பாது என நாங்கள் நம்பலாம். மேற்காசியா ஏற்கனவே குழம்பி போயுள்ளது. அந்த அந்த அதை அங்கு மேலும் குழப்பத்தை ஏற்படுத்துவதை அமெரிக்கா விரும்பாது. ஆனால் அது அமெரிக்கா மீதான ஐயத்தை நீக்காது. மிகவும் திருட்டுத்தனமாக அமெரிக்கா தனது நவீன தொழில்நுட்பங்களை வைத்து ஏதாவது செய்து இந்த இந்த கொலையில் சம்பந்தப்பட்டதா என்ற ஐயம் இப்போதும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதை அதற்கான ஆதாரங்கள் எதுவுமே இல்லை. அது ஒரு வெறும் ஐயமாக அல்லது சதிக்கோட்பாடாகத்தான் இருக்கின்றது. ஈரானின் குடியரசுத் தலைவர் இப்ராஹிம் ரைசியும் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹொசைனி அமீர் அவர்களும் ஈரானிலுள்ள அணுக்குண்டு உற்பத்தியில் ஈரான் அணுக்குண்டு உற்பத்தி செய்ய வேண்டும் என்பது மிக தீவிர கொள்கை உள்ளவர்கள். அவர்கள் யுரேனியம் பதப்படுத்தலை துரிதப்படுத்தி உள்ளவர்கள். அதனால் இந்த ஈரான் அணுக்குண்டை உருவாக்குவது இஸ்ரேலுக்கும் மற்ற ஈரானுடைய எதிரிகளுக்கும் கடுமையான அச்சுறுத்தல் என்பதையும் நாங்கள் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். கொல்லப்பட்ட இப்ராஹிம் ரைசி அவர்தான் ஈரானுடைய குடியரசுத் தலைவராக இருந்தவர். அவர் அரசு வழக்கு தொடராகவும் நீதியரசராகவும் இருந்தபோது பலரை தூக்கு மேடைக்கு அனுப்பியவர். அவர்கள் பெரும்பாலானவர்கள் தாராண்மைவாதிகள், சீர்திருத்தவாதிகள் என்று சொல்லப்படுகின்றனர். அப்போ அவர்களுடைய எதிர்ப்பு இவருக்கு இப்போதும் இருந்து கொண்டே இருக்கின்றது. அதனால்தான் அவர் கொல்லப்பட்ட செய்தியால் சிலர் வான வேடிக்கை மூலம் மகிழ்ச்சி தெரிவித்தனர் என்று சொல்லப்படுகின்றது. அதேவேளை இன்னும் ஈரானிலே ஒரு முக்கியமான ஒரு மத தலைவருடைய பிறந்த நாளுக்காக அந்த வான வேடிக்கை நடந்தது என்று கூட சொல்லப்படுகின்றது. ஈரானிய மதவாதிகள் ஈரானில் உருவாக்கி வெற்றிகரமாக செயற்படுத்தி கொண்டிருக்கும் ஆட்சி முறைமையை தமது நாடுகளிலும் கொண்டு வருவார்களா என்ற அச்சம் அரபு நாடுகளில் உள்ள பல ஆட்சியாளர்களுக்கு, அதுவும் ஈரானிய ஆட்சியாளர்களுக்கு எதிரிகளாக தம்மை காட்டிக்கொள்ளும் சவுதி அரேபிய மன்னருக்கும் யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் மன்னருக்கும் இருக்கின்றது. அந்த அச்சம் இருக்கின்றது. அப்போ அவர்களுக்கும் ஈரானின் ஈரானிய ஆட்சியாளர்களுக்கிடையே ஒரு பகமை இருக்கின்றது என்ற என்பதை நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ரஷ்யா, சீனா, வடகொரியா, ஈரான் ஆகிய நாடுகளின் ஒத்துழைப்பு பல மேற்கு நாடுகளை பதட்டப்பட வைத்துள்ளது என்பதையும் நாங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ஈரானின் தலைவர்கள் இருவரும் கொல்லப்பட்டது விபத்திலா அல்லது திட்டமிட்ட கொலையிலா என்ற உண்மையை ஈரானிய ஆட்சியாளர்களே தமக்கு தெரிந்தாலும் உடனடியாக வெளிவிட மாட்டார்கள். அவர்கள் விபத்தில் என்று சொல்லித்தான் அதை மழுப்ப பார்ப்பார்கள் என்பதை நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் ஈரானுக்கு பகமை அதிகம். அது பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் பத்தாம் தேதி நடந்தது போன்ற மேலும் பல ஐயத்துக்கிடமான இறப்புகள் ஈரானில் தொடர்ந்தால் நாங்கள் அதை பற்றி நாங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என சொல்லிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.